பாமக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திற்கு ராமதாஸ் அழைப்பு விடுத்திருந்த நிலையில் பெரும்பாலான மாவட்ட செயலாளர்கள் ஆப்சென்ட் ஆகியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. என்னதான் நடக்கிறது பாமகவிற்குள்? கடந்த மே பதினோராம் தேதியன்று பாமக சார்பில் நடத்தப்பட்ட சித்திரை முழுநிலவு மாநாடு தற்போது வரை அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாகி இருக்கிறது. காரணம், அங்கு ராமதாசும் அன்புமணியும் திமுகவை மையப்படுத்தி ஒருவருக்கொருவர் முரண்பட்டு பேசிய வார்த்தைகளும், குறிப்பாக ராமதாஸ் மறைமுகமாக அன்புமணியையும் அவரது ஆதரவாளர்களையும் நோக்கி கடுமையாக உதிர்த்த வார்த்தைகளும் தான். அவரது பேச்சை விமர்சித்து பாமகவினர் சிலரே சமூக வலைதளங்களில் பதிவிட்டனர். கட்சி பதவி மற்றும் அதிகாரத்தை மையப்படுத்தி குடும்பத்திற்குள் எழுந்த மோதல் போக்கு, கூட்டணியை முடிவு செய்வதில் இருக்கும் முட்டல் மோதல் உள்ளிட்டவையெல்லாம் அப்பட்டமாய் மேடையில் அரங்கேற முரண்பாடுகளின் மூட்டையாய் முடிந்து போனது சித்திரை முழுநிலவு மாநாடு. கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக பலம் காட்ட நினைத்து கூட்டப்பட்ட கூட்டத்தால் பலனேதும் கிடைக்காது போல எனவே நினைக்க வைத்தது அம்மாநாடு. அப்படியாக மாநாடு முடிந்த கையோடு உள்ளுக்குள் நடக்கும் சில விவகாரங்கள் சில கட்சி புள்ளிகள் வாயிலாக தகவல்களாக வெளியில் கசிந்தன. அன்புமணியின் தீவிர விசுவாசிகள், தன் பேச்சுக்கு கட்டுப்படாதவர்கள், கட்சி வேலை பார்க்காமல் ரியல் எஸ்டேட் செய்பவர்கள் உள்ளிட்டோரின் பட்டியலை எடுக்க தொடங்கியிருக்கிறார் ராமதாஸ். அந்த லிஸ்டில் இருப்பவர்களை களை எடுப்பது அல்லது தன் வழிக்கு கொண்டு வருவதுதான் அவரது திட்டம் என்பதுதான் அந்த தகவல். அந்த புள்ளியில் இருந்து இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை பார்த்தால் தற்போது தனது பேச்சை மதிக்காத மாவட்ட செயலாளர்கள் யார் யார் என லிஸ்டின் அடுத்த கட்டமாக உறுதி செய்து கொள்வார் ராமதாஸ் என்றும் கூட பார்க்கலாம். அந்த வகையில் ராமதாஸ் தலைமையில் தைலாபுரத்தில் நடக்கும் இன்றைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திற்கு வரவேண்டிய நிர்வாகிகளில் தொண்ணூறு சதவிகிதம் பேர் வரவில்லை. அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த போதிலும் அன்புமணி ராமதாசும் பங்கேற்கவில்லை. அதனைத் தொடர்ந்தே இருநூற்று பதினாறு நிர்வாகிகளில் வெறும் பதினைந்து பேர் மட்டுமே பிரசன்ட் ஆகியுள்ளனர். இருநூற்று ஒரு பேர் ஆப்சென்ட். இந்நிலையில் இதற்கு விளக்கமளித்துள்ள ராமதாஸ், சித்திரை மாநாட்டால் ஏற்பட்ட களைப்பில் உள்ளதால் பலர் பங்கேற்காமல் இருந்திருக்கலாம் என பூசி மழுப்பியுள்ளார். மேலும் தாம் தான் கட்சியின் தலைவர் எனவும் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
சிங்கத்தின் கால்கள் பழுதுபடவே இல்லை. சிங்கத்தின் கால்கள் பழுதுபடவே இல்லை. அப்புறம் சீற்றம் அதிகமாக தானே இருக்கும்.
அன்புமணியின் விருப்பத்திற்கு மாறாக கூட்டம் கூட்டப்பட்டதால் தான் பெரும்பாலானோர் வரவில்லை என கூறப்படும் நிலையில் கட்சியின் பெரும்பான்மை பகுதி அன்புமணியின் வசம் இருப்பதாகவே பார்க்கப்படுகிறது. இன்றைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தால் பாமகவில் தந்தை மகன் இடையேயான மோதல் மேலும் முற்றியுள்ளது என்றே கூறத் தோன்றுகிறது. இப்படியே போனால் பாமகவின் நிலை என்ன என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.